முஸ்லிம்களின் சொத்துக்களை திருட சட்டம் இயற்றிய பாசிச பாஜக அபகரிக்கும் சொத்துக்கு சட்ட அந்தஸ்தா? தீர்ப்பாயங்கள் இருக்க திருத்தங்கள் எதற்கு? மண்ணின் மைந்தர்களுக்கு மக்களாட்சியில் இடமில்லையா? இன்னும் எத்தனையோ எத்தனையோ கேள்விகள், விடைகள் மதுரை மாநகர் மாநாட்டில். இது நீதி கேட்கும் மாநாடல்ல, உரிமை மீட்கும் மாநாடு. கொள்கையை முன்னிறுத்தி, கோரிக்கையை வலியுறுத்தி, உடமையை காக்க உரிமையை மீட்க மாநாடு. கருப்பு வெள்ளை கூட்டமே களம் காண அழைக்கிறது மதுரை. கொள்கை சொந்தங்களே, ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை மூன்று மணி அளவில் மதுரை மாநகரில் மனிதநேய மக்கள் கட்சியின் எழுச்சி பேரணி மற்றும் மாநாடு. கருப்பு வெள்ளை பட்டாளமே களம் காண வாரீர் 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 என அழைக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி.
மாநாடு இது மாநாடு, மனித நேய மக்கள் கட்சி மாநாடு. மாநாடு இது மாநாடு, மனித நேய மக்கள் கட்சி மாநாடு.